ஹாய் வணக்கம், நான் உங்கள் மகாலட்சுமி மகாசாந்த் வேர்ல்டுலேருந்து. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மகாசக்தி மாரியம்மனோட பூக்கரகம் தான். இப்போது பூக்கரகம் மெல்ல மெல்ல எங்கள் வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. எங்களால் முடிஞ்ச அலங்காரம் தெருவில் நாங்கள் செஞ்சு வச்சுருந்தோம். ஸோ கரகமும் இங்கே வந்தாச்சு. இப்போ அம்மாவோட தரிசனத்தை நீங்கள் எல்லோரும் பாருங்கள். குடும்பமாக சேர்ந்து நாங்கள் அம்மாவை பூஜை பண்ணி வணங்கியாச்சு. அம்மாவும் ரொம்ப சந்தோஷமாக ஆட்டம் போட்டு முடித்தாங்க. இப்போது நெக்ஸ்ட் வந்து கோயிலுக்குள்ளே போகிறது, அதாவது கரகம் வந்து ஆலயம் பிரவேசம் செஞ்சதை நீங்கள் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்துட்டு மெல்ல மெல்ல நடந்து வராங்கன்றதை பாருங்கள். எவ்வளோ அழகாக ஆட்டம் போட்டுக்கிட்டே விடிஞ்சிருச்சு. ஆக்சுவலி சொல்லப்போனால் இது வந்து ஒரு இன்னும் ஒரு ஆறு மணிக்கு இன்னொரு பத்து நிமிஷம் இருக்கும். அப்போ வந்தது இது கோயிலுக்கிட்ட வந்தது அம்மா வந்துட்டு. அதுக்கப்புறமா எப்படி உள்ளே போகிறாங்க, கரகத்தை எப்படி இறக்கி வைக்கிறாங்கன்றதை நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
மகாசக்தி மாரியம்மன் திருவிழாவோட வீடியோவை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் நீங்கள் தெரியப்படுத்துங்க, எப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா I feel very happy actually. பாருங்கள், இப்போ அம்மா வந்துட்டு கர்ப்பகுடி உள்ளே இறக்க போகிறாங்க. அதாவது பூ கரகத்தை இறக்கி வைப்பாங்க. நீங்கள் வீடியோவை முழுசாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.